வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga என்கின்ற யூடியூப் சேனலிலே ஒரு மெய்யன்பர் நமது யூடியூபிலே பிறப்பு இறப்பு தீட்டு என்கின்ற தலைப்பின் பதிவினை பார்த்துவிட்டு ஒரு சந்தேகத்தை மீண்டும் பதிவிட வேண்டும் விளக்கமாக என்று கேட்டு இருக்கின்றார். அதன் பிரகாரம் மீண்டும் இந்த பதிவினை மிகவும் விளக்கமாக தாங்கள் அனைவருக்கும் இன்றைய தினம் பதிவிட இருக்கின்றோம். அதாவது என்ன பதிவு என்றால், பிறப்பு இறப்பு தீட்டு என்கின்ற தலைப்பில் இன்றைய பதிவானது இந்த பிரபஞ்சத்தில் உலகத்தில் மனித பிறவிகளாக பிறந்த நாம் அனைவருக்கும் ரிஷிகளால் கிருதயுகம் ஆரம்பிக்கும் பொழுதே வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள உண்மையான விஷயம் என்னவென்றால், இந்த பிரபஞ்சத்தில் உலகத்தில் மனித பிறவிகளாக பிறந்த நாம் அனைவரது குடும்பத்திலும் இறந்தவர்களின் சித்திரப்படத்தை, சித்திரப்படம்னாக்கா புகைப்படத்தை நமது வீட்டில் ஏன் தெற்கு திசையில் மாட்டி அவர்கள் வடக்கு திசையை பார்க்க வேண்டும்? தெற்கு திசையில் பித்ருக்களினுடைய சித்திரப்படத்தை புகைப்படத்தை மாட்டி வைப்பதால் பித்ருக்களுக்கு அதனால் என்ன பலன், அதனால் நமது குடும்பத்திற்கு என்ன பலன் என்று வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள உண்மையான விஷயம் என்ன என்பதை பற்றி மிகவும் முக்கியமான பதிவாக தாங்கள் அனைவருக்கும் இந்த வீடியோ பதிவினை பதிவிடுகின்றோம். ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அதன் பிரகாரம் தங்களது கிரகங்களிலே இல்லங்களிலே தங்களது முன்னோர்களுடைய சித்திரப்படத்தை புகைப்படத்தை மாட்டி வைத்து கொள்ளுமாறு தாங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். அதாவது நமது குடும்பத்தில் நம்ம தாத்தா பாட்டி இல்லை அப்பா அம்மா உடன் பிறந்தவர்கள் இவாளெல்லாம் நம்ம உடன் பிறந்தவர்களை மரணித்து இறந்து விட்டால் அவர்களுடைய சித்திரப்படத்தை புகைப்படத்தை கண்டிப்பாக நிச்சயமாக தெற்கு திசையில்தான் மாட்ட வேண்டும். அவர்கள் வடக்கு திசையைத்தான் பார்க்க வேண்டும். காரணம் என்ன அப்படின்னு கேட்டேன்னா, தெற்கு திசையில் தான் யம தர்மராஜன் யமலோகமானது இருக்குது தட்சிண திக்பாகத்தில். அப்படி அந்த இடத்துல இருக்கும் பொழுது எப்பேற்பட்ட மனுஷனாக இருந்தாலும் சரி, அது தேவர்களாக இருந்தாலும் சரி, ரிஷிகளாக இருந்தாலும் சரி, முனிவர்களாக இருந்தாலும் சரி, சித்தர்களாக இருந்தாலும் சரி, தானவர்களாக இருந்தாலும் சரி, மனித பிறவிகளாக இருந்தாலும் சரி, விலங்கினங்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் மரணம் அடைந்து விட்டால் யமலோகத்துக்குத்தான் போக வேண்டும். ஏன்னா அங்கத்தான் நம்மளுடைய பாப புண்ணிய கணக்குகளை சித்திரகுப்தனானவன் எழுதி யமதர்மராஜனுக்கு சொல்லி அதற்கு உண்டான பலன் அதற்கு பிறகுதான் கிடைக்கும். அதனால தான் இறந்தவர்களுடைய புகைப்படத்தை தெற்கு திசையில் தான் மாட்ட வேண்டும். சரி, அவ ஏன் வடக்க பார்க்குறா? ஒவ்வொரு மனிதனும் ஜனனம் எடுத்து பாப்பங்களே பண்ணாத மனித இனம் வந்து யாருமே கிடையாது. நித்தியமும் நம்ம பாப்பந்தான் பண்ணிட்டு இருக்கோம். நான் யாருக்குமே எந்த கெடுதலும் பண்ணலை, நான் எதுவுமே செய்யலை, நான் ரொம்ப நன்னா இருக்கேன், நான் ரொம்ப நேர்மையாக இருக்கேன் அப்படின்னு சொல்லலாம். அது வந்து நேர்மை என்பது வாஸ்தவமான பேச்சு. ஆனால் உங்களுடைய ஹிருதயத்துக்குள்ளே நீங்கள் வந்து இங்கே பேசிட்டு அதுக்கப்புறம் வந்து மற்றபடி வந்து விஷயங்கள் வேறு மாதிரி இருக்குமே உங்களுடைய எண்ணங்கள், அது பாவம் இல்லையா? இப்போ ஒருத்தர் வரார், ஆஹா சுவாமிகளை நல்லா பிரமாதமாக ஜாதகம் பார்த்தேள், ரொம்ப பிரமாதமாக இருந்தது, எல்லாம் சரியாக சொன்னேள், ரொம்ப சந்தோஷம் அப்படின்னுட்டு பார்த்து விட்டு அதே இந்த இடத்த விட்டு வெளில போனோம்னா, ஆமாம் இவருக்கு வேறு வேலை இல்லை, அப்போ நீ வந்து அப்போ பேசும்போது நல்லவன் நல்லவன்றதா இருந்தா இல்லையே, வெளியே போன உடனேயே அந்த வார்த்தையானது உங்கள் மனசில் இருக்கக்கூடிய அந்த வார்த்தையானது மாறுறது. அப்படி இது மாறும் பட்சத்தில் அது பாவ கணக்கில் வருது. நம்ம நடந்து போகிறோம், நடந்து போகும்போது எறும்பு ஏதாவது ஒன்று வந்து என்ன நம்ம காலடியில் மாட்டிட்டு அது போய் சேரும், அதுவும் பாவம்தான். ஒரு செடி இருக்குது, அது பட்டு போச்சுன்னா அதை வெட்டி போடலாம். நன்னா இருக்கிற செடியை வெட்டி போடுறோம், அது பாவம். பசுமாட்டை வந்து தட்டி கொடுக்கலாம், அதை அடித்தோன்னா அது பாவம். தாயார் தகப்பனாரை கொண்டு போய் அநாத ஆசிரமத்தில் விட்டுட்டு அவளை கவனிக்காமல் விட்டுறது அது பாவம். தம்பதிகள் ஒரு ஆணாகப்பட்டவர் எனக்கு நீ சரிப்பட்டு வரலாம் சொல்லிட்டு தன்னுடைய மனைவியை பிரித்து விடுவது பாவம். அதே மனைவியாகப்பட்டவர் தன் அந்த ஆண்மகனை பிரிவிட்டு விட்டதும் பாவம். எவ்வளவு பாவ செயல்கள் இருக்குது நடந்துட்டுருக்கு. ஒருத்தரை கொலை பண்ணுவது பாவம், ஒருவரை குறை சொல்வதே முதல் பாவம். ஆனால் நீங்கள் கேட்கலாம், நீங்கள் வந்து மட்டும் இந்த சேனல்லாம் பதிவிடப்படும் போது நீங்கள் குறை சொல்லையா மற்றவாளை அப்படின்னு கேட்கலாம். அது காரணம் என்ன அப்படின்னா, அவர்கள் செய்யும் தவறை வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள உண்மையான இந்த விஷயம் மட்டும்தான் நாம் கடைபிடிக்க வேண்டும். அவர்கள் சொல்வது தவறு என்று ஆணித்தரமாக சொல்கின்றோம். அது வந்து பாவ கணக்கில் வராது, புண்ணிய கணக்கில் போகும். அது குறை கிடையாது. அவர்களுடைய குறையை நாம் தீர்த்து வைக்கிறோம். அப்போ இவாளை வந்து அந்த தெற்கு பக்கம் மாற்றி வடக்கு பக்கம் பார்க்கறதுனால என்ன பலன் அவளுக்கு, பித்ருக்களுக்கு? வடக்கே இருப்பது புண்ணிய பூமியாக இருக்கக்கூடிய கங்கை, காசி க்ஷேத்திரம், வாரணாசி க்ஷேத்திரம். அதே வடக்கே இருக்கக்கூடியது கர்ம பூமி கயா. அப்போ அந்த தெற்க பார்த்து வடக்க வந்து பார்க்கறதுனால இவாளுக்கு அந்த பித்ருக்களுக்கு சித்திரப்படமாக இருந்தாலும் அதற்கு தாங்கள் செய்யக்கூடிய வருஷா வருஷம் செய்யக்கூடிய அந்த அவர்களுடைய திதி தவசம் அதை செய்கிறோமான சிராத்தத்தை அதனுடைய பலனாக அவர்களுக்கு அதிலே அந்த சித்திரப்படத்திலே கண்டிப்பாக சக்தியானது வரும். அந்த சக்தி வந்து அவளுக்கு நேரம் என்ன பண்ணுறதான், அந்த கர்மபூமியாக இருக்கக்கூடிய கயாவையும் அவ அங்கே போயே இருக்க வேண்டாம், அந்த கயாவையும் புண்ணிய க்ஷேத்திரமாக இருக்கக்கூடிய கங்கை ஓடக்கூடிய காசி க்ஷேத்திரம், அந்த க்ஷேத்திரத்தையும் அவள் பார்த்து அந்த புண்ணியம் அடைஞ்சி அவளுடைய பாவ கணக்கானது கம்மியாக இருந்தால் பித்திருக்களுக்கு. சரி, இந்த மாதிரி நம்ம மாட்டி வச்சோன்னா தெற்கு பக்கம் மாட்டி அவள் வடக்க பார்த்தாலும் நம்மளுக்கு என்ன பலன்? நம்ம மூதாதையர்கள் எப்பேற்பட்ட பாபங்களை பண்ணி இருந்தாலும் என்ன நினைப்பாளாம் மனசில், ஆஹா நம்ம பிள்ளைகள் வந்து ரொம்ப சத்தான பிள்ளைகளாக இருக்கா, இவா வந்து இந்த படத்தை வந்து இந்த பக்கம் வச்சு தெற்கு பக்கம் வச்சு நம்மளை வந்து பிரமாதமாக நம்மளுக்கும் ஒரு புண்ணியத்தை தேடி கொடுத்துருக்கா, அதனால் நம்ம குழந்தைகளுக்கு, நம்மளுடைய குழந்தைகளுக்கும் அவர்களுடைய குடும்பத்துக்கும் நம்ம க்ஷேமத்தை உண்டாக்கி கொடுக்கணும் அப்படின்னுட்டு பித்திருக்கள் வந்து அவ வந்து ஆசீர்வாதம் பண்ணுவாளாம். இன்னும் ஒன்று என்ன சொல்லிருக்குன்னா, வேத தர்ம சாஸ்திரத்தில் இதை எல்லாரும் தெரிஞ்சுக்கணும், சித்திரப்படமே வைக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கு. ஏன் தெரியுமா? ஒவ்வொரு தாயாரையும் தகப்பனாரையும் அவரவர்கள் அவர்களது ஹிருதயத்திலே உள்ளத்திலே வைத்து கொள்ள வேண்டுமாம். அந்த சித்திரப்படம் என்பது இரண்டாம் பட்சம். ஏன்னா நம்ம வந்து அந்த ஒரு நாள் தான் அவள் இறந்த நாள் என்னைக்கோ அந்த திதியானது என்றைக்கு வருதோ அன்றைக்கி தான் நம்ம செய்ய போகிறோம். வருஷா வருஷம் ஒரு நாள் தான் நினைக்க போகிறோம், மற்ற நாளெல்லாம் அவளை நினைக்க போகிறது கிடையாது. ஆனால் அந்த சித்திரப்படமானது நம்ம வீட்டில் கிரகத்தில் இல்லைன்னா அவளை வந்து நம்ம வந்து தினந்தோறுமே நினச்சிட்டு இருப்போம். இதைத்தான் தர்மசாஸ்திரம் சொல்கின்றது. அதை வந்து எந்தெந்த இடத்துல வைக்கக்கூடாது. சரி, சித்திரப்படம் வைக்கிறதுங்கிறத ஒரு வழக்கமாக கொண்டு வந்துட்டேன் இந்த கலியுகத்தில். சரி, அது உங்களுடைய மனசு திருப்தி, அதை வச்சுக்கிங்க. முதல்ல பூஜை அறையில் சுவாமி இருக்கும் இடத்தில் அவர்களது புகைப்படத்தை மாட்டக்கூடாது.
தேவர்களாக இருந்தாலும் சரி, ரிஷிகளாக இருந்தாலும் சரி, முனிவர்களாக இருந்தாலும் சரி, சித்தர்களாக இருந்தாலும் சரி, ஞானிகளாக இருந்தாலும் சரி, சன்னியாசியாக இருந்தாலும் சரி, மனித பிறவியாக இருந்தாலும் சரி, யாருமே தெய்வமாக ஆக முடியாது. அப்போ ராமாயணத்தில் மகாபாரதத்துலலாம் மகா கிருஷ்ண பரமாத்மா ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி வாழலாம் மனித ரூபமாக தானே வந்திருக்கா. அதாவது பகவான் மனித ரூபமாக சிருஷ்டி எடுத்தால் இவர் போனது ஸ்ரீ ராமபிரான் போனது எதில்? ஜலத்தில். சரயு நதியில் போய் இறங்குறார், நேராக போயிட்டார் வைகுண்டத்துக்கு. பிராணன் அவருக்கு போகலை. அதே சமயம் கிருஷ்ண பரமாத்மா அக்னி ரூபமாக இருக்கக்கூடிய பஞ்சபூதங்கள் அக்னி, அந்த அக்னியில் இறங்கி அவர் பாட்டுக்கு நேராக போய் அவர் வைகுண்டம் போய் சேர்ந்துட்டார். ஏன்னா மனிதர்கள் கூடுமான வரையில் தர்மங்களை கடைபிடிக்க வேண்டும், அதர்ம செயல்களில் இருக்கக்கூடாது. அது தேவர்களும் அதர்ம செயல் பண்ணுறா, ரிஷிகளும் பண்ணுறா, சாபம் கொடுக்குறா, முனிவர்களும் சாபம் கொடுக்குறா. அதெல்லாம் அதர்ம செயல். யாருக்குமே சாபம் கொடுக்கக்கூடாது, அதுதான் தர்மம். அப்போ பூஜை அறையில மாட்டக்கூடாது. மற்றது கிழக்கு, மேற்கு, வடக்கு இந்த மூன்று திசைகளிலும் மாட்டக்கூடாது சித்திரப்படத்தை. அப்படி நாம் வைத்தோமேயானால் நமக்கு பலவிதமான கஷ்டங்கள், பலவிதமான நோய்கள் நமது கிரகத்தில் கொஞ்சம் கூட நிம்மதியே இல்லாத ஒரு வாழ்க்கை, இவை அனைத்தும் நிச்சயமாக வரும். எல்லாரும் சொல்லலாம், நான் எவ்வளவோ அக்கிரமம் பண்ணுறேன், நான் நல்லா தான் இருக்கேன், எனக்கு கோடி கோடியாக பணம் இருக்குது, நான் 1008 இடத்துல வீடு வச்சுட்டுருக்கேன், 1008 கார் வச்சுருக்கேன், பலவிதமான இது பண்ணுறேன், வியாபாரம் பண்ணுறேன், நான் நன்னா தான் இருக்கேன், நீங்கள் என்ன இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு கேட்கலாம். அதற்கு காரணம் நீங்கள் பூர்வ ஜென்மத்தில் செய்திருக்கக்கூடிய புண்ணியத்தினுடைய கர்ம பலனை அனுபவிக்கிறீர்கள். சந்தோஷம்.
ஆனால் இந்த ஜென்மத்தில் செய்யக்கூடிய இந்த கர்ம பலனை நாம் தீர்த்து வைத்து தான் போக வேண்டும். கலியுகத்தில் மட்டும் அது. கலியுகத்தில் மட்டும் சாஸ்திரத்தில் என்ன சொல்லியிருக்குன்னா, அந்தந்த கர்மாவை அவன் அனுபவிச்சுட்டு தான் போகணும். அப்போ அந்த கர்ம பலன்னு வரும்பொழுது நாம் எப்படி இருக்கணுங்கிறத யோசனை பண்ண. என்ன சொல்லுவேன்னா, நான் நல்லா தாங்க இருந்தேன், திடீர்னு வந்து எனக்கு இந்த மாதிரி ஆகிப்போச்சு, எனக்கு நேரம் சரியில்லை அப்படின்ட்டு நாம் எல்லோரும் என்ன பண்ணுறோன்னா காலத்தின் மீது பழியை போடுகின்றோம். நாம் வந்து இந்த மாதிரிலாம் பெரிய பெரிய தவறு பண்ணிருக்கோமே, இந்த தவறை வந்து நாம் யாரும் வந்து ஒத்துக்கிறது கிடையாது. அப்படி நாம் தவறை ஒத்துட்டோம்னு வச்சுங்க, நான் செஞ்ச தவறுனால்தான் நான் இந்த மாதிரி இருக்கேன் அப்படின்னுட்டு ஒத்துட்டோம்னு வச்சுங்க, நிச்சயமாக அந்த தவறுக்கு உண்டான பாப்பங்கள் சற்று குறையும். இதைத்தான் தர்மசாஸ்திரம் சொல்கிறது. நாம தான் நம்ம தப்பையே ஒத்துக்கிறது கிடையாது. அதனால் இந்த மாதிரி பூஜை அறையிலோ கிழக்கு திசையிலோ வடக்கு திசையிலோ அல்லது மேற்கு திசையிலோ இந்த சித்திரப்படை இறந்தவர்களுடைய சித்திரப்படத்தை மாட்டினீர்களே ஆனால் தயவு செய்து மாட்டாதீர்கள். இதை தங்களிடம் ரொம்பவும் விவரமாக சொல்கின்றேன். தெற்கு திசையை நோக்கி மட்டும் மாட்டிக்கொள்ளுங்கள். ஆகவே அனைவரும் இந்த பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்துக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். இந்த பதிவுக்கு ஒரு அன்பரானவர் கேட்ட கேள்விக்கு முழு விளக்க பதில் இதுதான். ஆகவே அந்த அன்பருக்கு நான் அவருடைய குடும்பமானது மிக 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 க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் இருக்க வேண்டுமாய் பிரார்த்தனை செய்து கொள்கின்றேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.